ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர Mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நீங்கள் விநாயகருக்கு இந்த ஒரு மாலையை மட்டும் வாரத்துக்கு ஒரு முறையாவது செலவே இல்லாமல் நம்ம அனைவருமே போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அதிக அளவில் நம்மளுடைய வாழ்க்கை வந்து சிறக்குமா, முக்கியமாக இருக்கின்ற எல்லா வித பிரச்சனைகளுமே தீருமாங்க. அவ்வளோ சக்தி வந்து இந்த ஒரு மாலைக்கு வந்து இருக்காம். இது நீங்கள் மட்டும் இல்லை, யார் வேண்டுமானாலும் பண்ணலாம். முக்கியமாக நம்ம நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அது வந்து நிறைவேறணும். சிலருக்கு வந்து பைக் வாங்கணும், கார் வாங்கணும், வீடு, நிலம், சொத்து சொத்து வாங்கணும். இல்லைன்னா சிலர் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எவ்வளோ தான் படித்தாலும் லக்கும் வந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு ட்ரீமு அப்படிங்கிற மாதிரி நிறைய விதமான விஷயங்கள் வந்து இருக்கும். கவர்மெண்ட் வேலைக்கு தான் போவேன், இல்லைன்னா வேலைக்கே போக மாட்டேன் அப்படின்னு கூறிட்டு சிலர் வந்து படிச்சுட்டே இருப்பாங்க. இன்னும் சிலருக்கு படிச்சுட்டு வேலையே இல்லாமல் இருக்கும். அவங்க நினைத்த மாதிரி ஒரு கம்பெனியில் வந்து செலக்ட் ஆகணும், நல்ல ஒரு சம்பளத்தை வந்து பெறணும். இன்னும் சிலர் பெற்றோர்களுக்கு குழந்தை, என் குழந்தை வந்து நல்லா இருக்கணும், அவனுக்கு இருக்கிற ஒட்டுமொத்த பிரச்சனையுமே தீரணும் அப்படிங்கிற மாதிரி சிலருக்கு வந்து எண்ணங்கள் இருக்கும். அப்படி இருக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளும் அனைத்து விதமான கஷ்டங்களுமே தீர்ந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கும் நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் பண்ணிட்டு வரலாமாங்க. இதுக்கு இவ்வளவு சக்தி வந்து இருக்கான். முக்கியமாக இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செலவே இல்லாமல் கிராமப்புறங்களில் இருப்பவங்களுக்கு இந்த ஒரு பரிகாரத்தை செய்கிறதுக்கு செலவே தேவையே கிடையாது. முக்கியமாக விநாயகரை எடுத்துக்கொண்டாலே அரச மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய விநாயகரை வந்து நம்ம கும்பிடுவது அப்படிங்கிறது வந்து மிகவும் சக்தி வாய்ந்ததுங்க. எனவே உங்களுக்கு வீட்டு பக்கத்தில் அரச மரத்துக்கு அடியில் விநாயகர் இருந்தாருன்னா அவரை வந்து கும்பிடுங்க. அப்படி அரச மரத்துக்கு அடியில் விநாயகர் இல்லை என்று கூறுபவர்கள் விநாயகர் கோவிலுக்கு அருகில் இருக்கின்ற கோயிலுக்கு சென்று அங்கு சென்று கூட நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணிட்டு வாங்க. நம்ம எப்பொழுதுமே விநாயகர் கோவிலுக்கு செல்லும் பொழுது இந்த ஒரு செயலை மட்டும் பண்ணிட்டு வந்துடணுமாங்க. நம்ம சும்மா போனால் கூட நீங்கள் இதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கின்ற எல்லா வித பிரச்சனைகளுமே உங்கள் கூடவே இருந்து விநாயகர் தீர்த்து வைப்பாராம். அப்படி நம்ம பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா தேங்காய் எண்ணெயால் விளக்கை வந்து ஏற்றணுமா. விநாயகருக்கு வாரத்தில் ஒரு முறையோ இல்லைன்னா தினமும் கூட நீங்கள் வந்து ஏற்றிட்டு வரலாம். விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயை வச்சு விளக்கு ஏற்றணும் அப்படின்னா நம்மளை பிடித்த பீடைகளாக இருக்கட்டும், தரித்திரங்கள் அனைத்துமே நீங்கி விடுமா. அவ்வளவு சக்தி வந்து விநாயகருக்கு இந்த தேங்காய் எண்ணெய் தீபத்தில் வந்து இருக்கும். இதுக்கப்புறமா விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான இந்த ஒரு மாலையை வாரத்துக்கு ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமையாவது நம்ம வந்து விநாயகருக்கு வந்து சமர்ப்பித்தரணுமாங்க. அருகம்புல் மாலை இருக்குல்லவா, அருகம்புல் நம்ம கிராமப்புறங்களில் அதுவாகவே கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய அந்த அருகம்புல்லை வாங்கி நம்மளே நம்ம வீட்டில் வச்சு நம்மளே நம்ம கையால் மாலையாக வந்து பின்னி அதுக்கப்புறமா அந்த அருகம்புல் மாலையை கொண்டு போய் நம்ம விநாயகருக்கு போட்டோம் அப்படின்னா அதிக அளவில் வெற்றி வந்து கிடைக்குமா. இந்த அருகம்புல் மாலையை மட்டும் நீங்கள் வாரத்தில் ஒரு முறையாவது விநாயகருக்கு போட்டு பாருங்க. உங்களோட ஒட்டுமொத்த பிரச்சனைகளுமே தீர்ந்து எல்லா வித கஷ்டங்களுமே சரியாகுமா. குடும்பமும் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவதற்கும் இந்த அருகம்புல் மாலை வந்து பயன்படும். அருகம்புல்லானது விநாயகருக்கு மிகவும் பிடிக்கும். எனவே சுத்தபத்தமாக இருந்துட்டு விநாயகர் கோவிலுக்கு அருகில் வந்து வாரத்துக்கு ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமையாவது நம்ம சென்று தேங்காய் எண்ணெய் தீபத்தை ஏற்றிட்டு இந்த அருகம்புல் மாலையை விநாயகருக்கு சமர்ப்பித்துட்டு விநாயகருக்குரிய மந்திரத்தை நம்ம கூறிட்டு வந்தோம்னா நம்ம குடும்பம் ஓஹோன்னு இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.